வீரத்தமிழர் முன்னணி உறுதிமொழி ஏற்போம். வையத் தலைமை கொள்வோம். வாஞ்சையோடு தாய் மண்ணை காப்போம். அன்னை தமிழ் மொழி அழியாது மீட்போம். வான்புகழ் கொண்ட வள்ளுவன் வழி ஏற்போம். இக்கொள்கை வழி நின்ற மறவர்க்கு வென்று புகழ் சேர்ப்போம். வீரத் தமிழர் முன்னணி வெல்வது ஒன்றே முதற்பணி. வீறு கொண்டு எழுவோம், வெற்றி கண்டு மகிழ்வோம். இயற்கை எங்கள் வழிபாடு, மூத்தோர் எங்கள் தெய்வங்கள். தமிழே எங்கள் மொழியாகும், தமிழர் எங்கள் குடியாகும். குறளே எங்கள் நெறியாகும், தமிழம் எங்கள் வழியாகும். Naam Tamilar, நாமே தமிழர். வீரத்தமிழ்.
வீரத்தமிழர் முன்னணி நடத்துகிற வீர பெரும்பாட்டன் கோனேரிக்கோன் கோட்டையை மீட்கும் இந்த பொதுக்கூட்டத்தின் துவக்க உரையாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பழகன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
வாழ்ந்தாலும் தமிழுக்கும் தமிழர்க்கும் வாழ்வேன், வளைந்தாலும் நெளிந்தாலும் தமிழ் பொருட்டே ஆவேன், தாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் தமிழ் மேல்தான் வீழ்வேன், தனியேனாய் நின்றாலும் என் கொள்கை மாறேன் என்கின்ற பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வரிகளுக்கிணங்க தமிழ் தேசிய பாதையில் எங்கள் தலைவன் மாவீரன் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் வழியில் எங்கள் அண்ணன் Senthamizh Seeman அவர்களின் கரம் பிடித்து எந்த சூழ்நிலையிலும் தடுமாற மாட்டோம், தடம் மாற மாட்டோம் என்று இங்கே கூடியிருக்கின்ற போராளிகள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொன்னது, வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கான வரலாற்றை தாமே எழுதுவார்கள் என்று. ஆனால் இங்கு வரலாறே இல்லாத கூட்டம் அடுத்தவனின் வரலாறை திருடுகிறது. இது தமிழ் நிலத்தில் தொடர்ச்சியாக நடக்கிறது. கோனேரிக்கன் கோட்டை தமிழரின் வரலாற்று சின்னம். அதை மராட்டியர்களின் வரலாற்று சின்னமாக மத்திய அரசு மாற்றுகிறது. கீழடி தமிழனின் நாகரிகம், அதை இந்திய நாகரிகமாகவும் திராவிட நாகரிகமாகவும் இங்கே மாற்றப்படுகிறது.
இது தமிழனின் நாகரிகம் என்று சொல்லக்கூடிய, இது தமிழரின் அடையாளம் என்று சொல்ல வேண்டிய மத்திய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. அதை தட்டி கேட்க வக்கில்லாமல் ஒரு மாநில அரசு நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. இதற்கிடையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு விடயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கச்சத்தீவை வாரி கொடுத்தது போல, எங்கள் மாவீரர்களை இருட்டடிப்பு செய்தது போல, எங்கள் பேரறிஞர்களை நீங்கள் அடையாளம் தெரியாமல் ஆக்கியது போல, ஒன்றுமே இல்லாமல் ஒன்றுத்திற்கும் உதவாமல் இருந்த பெரியாரை எங்களுக்கு அடையாமல் தூக்கி கொண்டு வந்து நிறுத்தியது போல, இனி ஒரு வரலாற்று பிழையை இந்த மண்ணிலே சீமான் அவர்களும் அவர்களின் தம்பிகளும் இருக்கும் வரை ஒன்றும் செய்துவிட முடியாது. இங்க தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரானவங்க நாங்க தாங்க. இங்க ஒண்ணு திமுக, இன்னொன்னு தவெக, நாங்க தான் போட்டி அப்படின்னு சொன்ன ஒரு கூட்டம் இந்த ஒரு மாசத்துல மட்டும் கவின் என்கின்ற ஒருவன் ஆணவ படுகொலையால் கொல்லப்படுகிறார். ஒரு தமிழ் இளைஞன் திண்டுக்கல்ல வட மாநிலத்தவர்களால் அடித்தே கொல்லப்படுகிறான். சென்னையில துப்புரவு பணியாளர்கள் 13 நாட்களாக தொடர் போராட்டம் நடத்துறாங்க. எந்த இடத்துலயும் போய் பார்க்கறது இல்ல, எதை பத்தியும் பேசுறது இல்ல. ஆனா திமுகவுக்கு மாற்று நாங்க தான். போராட்டம் செய்வதற்கு ஒரு புது அடையாளத்தை இந்த தற்குறிகள் உருவாக்குறாங்க. போராட்ட களத்துக்கு போனா கூட்டம் கூடிருமா, டிராபிக் ஜாம் ஆயிரும், சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும், அதனால நாங்க போராட்ட களத்துக்கெல்லாம் போறதில்லை. கூட்டம் கூடுவதற்காகத்தான் போராட்டம் ஏற்பாடு செய்யப்படுவது, அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காகத்தான் போராட்டம் நடத்துவது. இது கூட தெரியாத தற்குறிகள் மக்களுக்கு எதை செய்து விடுவார்கள்? நல்லா ஆழ்ந்து சிந்திக்கணும். ஒரே ஒரு கேள்விதான், இன்னைக்கு போராட வந்தால் கூட்டம் கூடிரும், 26 தேர்தல்ல வீட்டுல இருந்து வாக்கு கேட்பீங்களா? கூட்டம் கூடும் என்பதற்காக வீதிக்கு வர மாட்டீங்களா? மக்களை சந்திக்க மாட்டீங்களா? இன்னொரு கூட்டம் இருக்கு, அது திமுகவின் கூலிப்படை கூட்டம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை முதன்மை எதிரியாக கொண்டு களத்துல நிக்குது. அவர்களின் முதன்மை வேலை அறிவாலயத்துல கக்கூஸ் கழுவுற வேலை தான், கருணாநிதி வீட்டுல போயிட்டு அடப்பு எடுக்கிற வேலை தான், வேற எதுவும் அவர்களுக்கு வேலை கிடையாது. இன்னைக்கு அவர்கள் ஒரு வேலையை செய்யறாங்க, கருணாநிதிக்கு புனிதர் பட்டம் கட்டுறாங்க. வேற ஏதாவது செய்தா கூட பரவாயில்ல, மன்னிச்சு விட்டுலாம். கருணாநிதிக்கும் இனப்படுகொலைக்கும் சம்பந்தம் இல்லைன்றாங்க. கருணாநிதி ஒரு புனிதர், அவர் இன்னைக்கு நல்லதுதான் செஞ்சிருக்காரு, தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி கருணாநிதி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விடயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடைசி ஒரே ஒரு மானமுள்ள தமிழன் இந்த மண்ணில் இருக்கிற வரைக்கும் கருணாநிதிக்கு உங்களால புனிதர் பட்டம் கட்ட முடியாது. கருணாநிதி மண்ணின் இன துரோகி, கருணாநிதி மண்ணின் இன துரோகி, கருணாநிதி மண்ணின் இன துரோகி. அதை நாங்க முழங்கிக்கிட்டே இருப்போம்.
ஒரே ஒரு விடயத்தை இங்கே சொல்லி நான் நிறைவுபடுத்திக் கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் எதற்காக வாக்கு செலுத்தணும், எதற்காக நாம் தமிழர் கட்சியை வலிமை பெற செய்யணும்? ஒன்னே ஒண்ணுதான். திமுக இங்க ஆளும் கட்சி, அதிமுக எதிர்கட்சி. ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லாமல் Naam Tamilar Katchi 8.2 விழுக்காட்டோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இங்க 8 வழி சாலையை போடணுமா வேண்டாமா என்று தீர்மானிப்பது Naam Tamilar Katchi. பரந்தூர் விமான நிலையம் அமைக்க வேண்டுமா வேண்டாமா என்று தீர்மானிப்பது Naam Tamilar Katchi. இங்க தமிழ்நாட்டில் யார் வேணா அதிகாரத்தில் இருக்கட்டும், டெல்லியில யார் வேணா அதிகாரத்தில் இருக்கட்டும், தமிழ் மண்ணுல ஒரு துரும்பை கிள்ளி போடணும்னா கூட அதுக்கு எங்க அனுமதி வேணும். எங்களை மீறி இங்க ஒரு புடி மண்ணை கூட உங்களால் அள்ள முடியாது. இதே நிலைமையில 20-25% Naam Tamilar Katchi வாக்கு பெற்றால் ஒரு மாற்றம் நிகழும். நாம் தமிழர் கட்சியின் அந்த நாங்க கொடுத்த தேர்தல் அறிக்கையில அனைத்து வாக்குறுதிகளும் Naam Tamilar Katchi ஆட்சி அரியணை ஏறாமலேயே செயல்படுத்தப்படும். ஏன்னு சொன்னா இந்த நிலை நீடித்தால் சீமான் வெல்வான், சீமான் வென்றால் அநீதிகள் அனைத்தையும் கொள்வான். நாம இதையெல்லாம் விட்டோம்னா நம்மளுக்கு இந்த பாடம் கட்டிடுவாங்க. அதனால சீமான் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாரோ, Naam Tamilar Katchi என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்குதோ அதை அனைத்தையும் செயல்படுத்தினால் அவங்க வளராம இருப்பாங்கன்றதுக்காகவாவது அவர்கள் Naam Tamilar கட்சியின் ஆட்சி வரவை செயல்படுத்துவார்கள். நீங்கள் Naam Tamilar கட்சிக்கு வாக்கு செலுத்தினால் தினம் தினம் போராடாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. Naam Tamilar.